Welcome to Flavours of SowEesh. இன்னைக்கு நம்ம கிச்சனில் ஒரு ஸ்ரீலங்கன் ஸ்டைல் வட்டலப்பம் தான் செய்ய போகிறோம். இது பார்க்கறதுக்கு ஸ்ரீலங்கன் மக்கள் தமிழ் மாதிரியே அழகாகவும் சாப்பிட அருமையாகவும் வாயில போட்ட உடனே நெய் மாதிரி கரைஞ்சிரும். இந்த மேஜிக்கை எப்படி செய்யறதுன்னு சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. வெறும் மூணே பொருள் போதும், இந்த வட்டலப்பம் ஈஸியாக செஞ்சிடலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். செய்யறதுக்கு தேவையான பொருட்கள்: நூறு கிராம் நாட்டு சர்க்கரை, ஒரு முழு தேங்காயில் தேங்காய் பால் எடுத்து வச்சிருக்கேன், ஆறு முட்டை. இப்போ எப்படி செய்யறதுன்னு பார்த்துருவோம். முதல்ல ஒரு பவுலில் நாட்டு சர்க்கரை நூறு கிராம் எடுத்திருக்கேன். நீங்கள் கருப்பட்டி இல்லைன்னா வெல்லம் கூட போட்டுக்கலாம். நெக்ஸ்ட்டு ஒரு ஃபுல் தேங்காவை நல்லா கிரைண்ட் பண்ணி கொஞ்சமாக வாட்டர் ஊற்றி திக்கான மில்காக ஃபில்டர் பண்ணி வச்சுருக்கேன். இந்த நாட்டு சர்க்கரையோட எடுத்து வச்ச தேங்காய் பாலையும் சேர்த்து நல்லா கட்டிலாம் இல்லாமல் பீட் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் ஆனதுக்கு அப்புறம் ஒரு செப்பரேட் பவுலில் ஆறு முட்டையை உடச்சி ஊற்றிக்கலாம். நல்லா நொர வர வரைக்கும் பீட் பண்ணிக்கோங்க. இது கூடவே கால் ஸ்பூன் சுக்கு பொடியை ஆட் பண்ணி முட்டையோட சேர்த்து பீட் பண்ணி நல்லா பிளெண்ட் பண்ணிக்கோங்க. இப்போ இதில் ஆல்ரெடி ரெடி பண்ணி வச்சிருக்க தேங்காய் நாட்டு சர்க்கரை மிக்ஸை ஒரு ஃபில்டர் வச்சு ஃபில்டர் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா கலர் சேஞ்ச் ஆகுற வரைக்கும் பீட் பண்ணிக்கோங்க. அப்போதான் நமக்கு ப்ராப்பர் கன்சிஸ்டன்சியில் வட்டலாப்பம் வரும். இந்த அளவுக்கு கலர் நல்லா சேஞ்ச் ஆகுற வரைக்கும் பீட் பண்ணிக்கோங்க. இந்த மேஜிக் மிக்சரை ஒரு பவுலில் இல்லைன்னா உங்ககிட்ட இருக்க டிஃபன் பாக்ஸ் ஊற்றி வச்சுக்கோங்க. நல்லா வாய் பெருசாக இருக்க ஒரு கடாயில் கொஞ்சமாக வேகத்துக்கு தேவையான வாட்டர் ஊற்றி பவுலில் ஒரு ஃபாயில் ஷீட்டை வச்சு நல்லா கவர் பண்ணி ஸ்டாண்டு மேலே வச்சுருங்க. அப்போதான் தண்ணி உள்ளே போகாமல் ப்ரொடெக்ட் பண்ணும். லைட்டாக வாட்டரை ஹீட் ஆனதுக்கு அப்புறம் ஒரு லிட்டை வச்சு க்ளோஸ் பண்ணி ஒரு முப்பது நிமிஷத்துக்கு லோ ஃப்ளேம்லேயே வச்சு பாயில் பண்ணிக்கோங்க. முப்பது நிமிஷத்துக்கு அப்புறம் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிட்டு லிட்டை ஓப்பன் பண்ணி நல்லா ஆறுனதுக்கு அப்புறம் ஃபாயிலை ரிமூவ் பண்ணி ஒரு நைஃபை உள்ளே விட்டு பார்த்தா இப்படி ஒட்டாமல் வரும். இதுதான் பர்ஃபெக்டான கன்சிஸ்டன்சி. நெக்ஸ்ட்டு ஒரு நாலுலேருந்து அஞ்சு மணி நேரம் ஃப்ரிட்ஜில் வச்சு கூல் பண்ணி எடுத்தீங்கன்னா ஒரு அற்புதமான வட்டலாப்பம் ரெடி. இந்த மாதிரி ஹோல்ஸ் ஹோல்ஸாக இருக்கிறது தான் ப்ராப்பரான கன்சிஸ்டன்சி. இதை நீங்கள் வாயில வச்சா வழுக்கிட்டு உள்ள போயிடும். சும்மா சொல்லக்கூடாதுங்க, டேஸ்ட் பண்ணி பார்த்தீங்கன்னா அடிக்கடி வேணும்னு சொல்லி அடம் பிடிப்பீங்க. நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. See you.